இன்றைக்கி வைஃப் ஸ்வாப்பிங்கிறது வந்து அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருந்ததெல்லாம் இன்றைக்கி வந்து பொதுப்படையாகவே போயிட்டுருக்குது. அது காரணம் வந்து என்னத்துக்கு ஒருத்தனோட இருக்கணும், என்னத்துக்கு ஒருத்தியோட இருக்கணுங்கிற எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை. என்னத்துக்கு தினம் வந்து வீட்டில் சாப்பிடணும், ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி தான். இப்படி தான் அதெல்லாம் எல்லாத்தையும் வெரைட்டி வெரைட்டி பார்க்குறது தான். Future generation one for all, all for ஒன்னுன்னு போயிடுங்க, அவ்வளோதான்.
பாதிப்பு
போக போக செக்ஸே வேறு மாதிரி போகுங்கிறான். ஹாலோகிராமில் வந்து வெர்ச்சுவல் இமேஜில் பெண்களை கொண்டு வந்து அந்த வெர்ச்சுவல் இமேஜோட செக்ஸ் வச்சுட்டு போயிடுவாங்க. பெண்ணே தேவைப்பட மாட்டான், ஆணே தேவைப்பட மாட்டாங்கிற மாதிரிலாம் காலம் வந்துடும். வைஃப் ஸ்வாப்பிங்கிறது வந்து ராமாயணத்திலேயே இருக்குது.
எப்படி போயிட்டு
ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், சீதை வந்து எதிர்த்த மாதிரியே தெரியல. வைஃப் ஸ்வாப்பிங் தான். ராவணனை அடித்து தள்ளி இதெல்லாம் பண்ணாரு. அந்த மாதிரி ஒரு கம்பராமாயணம் தெரியல, வால்மீகி ராமாயணம் தெரியல. வால்மீகி ரொம்ப தெளிவாகவே சொல்கிறார். திரௌபதிக்கு 5 புருஷன், மனைவி மாற்றிக்கிறதெல்லாம் நடக்கலையா? இதெல்லாம் சனாதனத்தோட ஒட்டி வந்ததுங்க, இதெல்லாம் தப்பே கிடையாது. அது பிரகாரம் திரௌபதி மாதிரி எல்லா பெண்களும் நடத்துக்கிறாங்க, என்ன தப்பு? திரௌபதியை கும்பிடுறீங்க, திரௌபதி அம்மன்றீங்க, அப்புறம் இது ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது பெரிய தப்புங்கிற மாதிரி பேசுறீங்க, என்னங்க?
சார் வணக்கம் சார். இப்போ இந்த ஒய்ஃப் ஸ்வாப்பிங் நடந்து நிறையா கேசஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது காலாகாலமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க.
அது எப்போலேருந்து ஆரம்பிச்சு எப்படி போயிட்டு இருக்கு
ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது வந்து ராமாயணத்திலேயே இருக்குது. கௌதம முனிவருடைய மனைவி அகலிகை, அவளை காதல் கொண்டவன் வந்து இந்திரன். அன்றைக்கே வந்து அந்த ஒய்ஃபை ஸ்வாப் பண்ணிட்டு போயிட்டான். அகலிகை வந்து கௌதம முனிவர் கௌதமரை வந்து அதிகாலையிலேயே பொழுது விடியறதுக்கு முன்னாடி சேவல் கூவுற மாதிரி வச்சு அவரை ஆத்தங்கரைக்கு அமுச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிற நேரத்தில் அவர் பார்த்தாக்கா பொழுதே விடியலன்னு தெரிஞ்சு திரும்பி வந்தார். திரும்பி வந்து பார்த்தா ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்காங்க. இந்த காம இச்சைக்குத்தான் நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு அகலிகை வந்து கல்லா சபிச்சார். ஒரு பெண்ணுடைய உறுப்பை அந்தரங்க உறுப்பை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு ஏமாத்து வேலையெல்லாம் செஞ்சேன், உன் உடம்பெல்லாம் பெண் உறுப்பாக போக கிடவுதுன்னு இந்திரனை சபிச்சார். ஆக ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது ராமாயணத்திலே இருக்குது. ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், ஒய்ஃப் ஸ்வாப்பிங் தான். சீதை வந்து எதிர்த்த மாதிரியே தெரியல. அவன் ராவணனை அடித்து தள்ளி இதெல்லாம் பண்ணாரு. அந்த மாதிரி ஒரு கம்பராமாயணம் தெரியல, வால்மீகி ராமாயணம் தெரியல. வால்மீகி ரொம்ப தெளிவாகவே சொல்கிறார், அழக்கா தூக்கிட்டு போனாங்கிறார். வால்மீகி வந்து அழக்கா சீதையை தூக்கிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான் வால்மீகி ராமாயணம். அப்படி இருக்கும்போது ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கு அந்த காலத்திலிருந்து இருக்குது.
சார்? ஆனால் இந்த மனைவி மாற்றிக்கொள்வதுன்றது இப்போ வந்து
என்னங்க பெரிய விஷயம்? திரௌபதிக்கு 5 புருஷன், மனைவி மாற்றிக்கிறதெல்லாம் நடக்கலையா? இதெல்லாம் சனாதனத்தோடு ஒட்டி வந்ததுங்க, இதெல்லாம் தப்பே கிடையாது.
ஆனால் இப்போ சமீப காலமாக அதிகமாக நடந்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம செய்தித்தாள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல சார்.
அது ஆமாம், சனாதனம் இன்றைக்கி வளர்ந்துருக்குது. அது பிரகாரம் திரௌபதி மாதிரி எல்லா பெண்களும் நடத்துக்கிறாங்க, என்ன தப்பு? திரௌபதியை கும்பிடுறீங்க, திரௌபதி அம்மன்றீங்க, அப்புறம் இது ஒய்ஃப் ஸ்வாப்பிங்கிறது பெரிய தப்புங்கிற மாதிரி பேசுகிறீங்க. என்னங்க ஆணாதிக்க மனப்பான்மையாக இருக்குது, புரியலையே.
சார்? ஆனால் இந்த மாதிரி மனைவியை மாற்றிக்கொள்றது அது எந்த அளவில் மனதளவில் எப்படி அவங்களால முடியுது சார்?
அர்ஜுனனை கேட்கணும், தர்மனை கேட்கணும், பீமனை கேட்கணும், தங்களனை கேட்கணும், சகாதேவனை கேட்கணும். இது எப்படிறான்னு அவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் நடக்கிறதுனால சமுதாயத்தில் வந்து என்ன மாதிரியான மாற்றுதல்கள் இல்லை என்ன மாதிரியான ஆபத்து வந்து ஏற்படும் சார்?
நீங்கள் பேசுகிறதெல்லாம் 1950களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி அதெல்லாம் யாரும் கவலைப்பட்டுக்கவே இல்லை. பெண்கள்லாம் நிறையா மாறிட்டாங்க, ஆண்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வயசு ஸ்வாப்பிங்கிறது வந்து அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருந்ததெல்லாம் இன்றைக்கி வந்து பொதுப்படையாகவே போயிட்டுருக்குது. இன்டீசன்ட் ப்ரப்போசல்னு ஒரு படம் வந்ததுங்க. அதில் வந்து அவனுடைய மனைவி வந்து ஒரு பணக்காரன் வந்து ஒரு நாள் என்னோட அனுப்பி வைங்கிறான். அவனுக்கு இருந்த வறுமை நிலையில் வந்த அந்த சூழ்நிலையில் வர வழி இல்லாமல் அனுப்புகிறான். அவள் திரும்பி வர்றா, ஒரு நாள் அவனோட இருந்துட்டு வர்றா. ஹாலிவுட் படம், ஆங்கிலேய இது அமெரிக்காவில் எடுத்த படம். அவள் திரும்பி வந்த உடனே அவளை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அவள் மூஞ்செல்லாம் தொடப்பான், தொடச்சிட்டு உதட்டையெல்லாம் தேய்ப்பான். என்னென்னா அங்கெல்லாம் முத்தம் கொடுத்துருப்பான், அங்கெல்லாம் தொட்டிருப்பான், அங்கெல்லாம் இது பண்ணியிருப்பான்னு சொல்லி அந்த அசிங்கமே இருக்கக்கூடாதுன்னு அவளை தொடைப்பான். எல்லாம் அப்படியே பார்த்துட்டு தான் சொல்லுவா, அவன் என்னை தொடக்கூட இல்லை, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சா எனக்கு சாப்பாடு போட்டான், உனக்கு எவ்வளோ வறுமை இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்னை இப்படி கூப்பிட்டேன். ஏன்னா அது எவ்வளோ முட்டாள்தனம் எவ்வளோ அயோக்கியத்தனம் எனக்கு தெரியும், நீ போயிட்டு சேருன்ட்டு அவன் தொடக்கூட இல்லைங்கிறான். அதுதான் ஆங்கிலேயம் எடுத்த படம். இன்றைக்கி சீரியலை எடுத்து போடுங்க, அடுத்தவன் பொண்டாட்டியை பிடிக்கிறது எப்படிங்கிறது தான் சீரியல் பூராமல் இருக்குது. அடுத்தவன் புருஷனை எப்படி நான் பிடிச்சிக்கிறதுங்கிறது தான் எல்லா சீரியல்லையும் வருது. நம்ம பெண்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இன்றைக்கி அத்தனை சீரியலில் தானே காட்டுறாங்க. என்ன பெரிய கலாச்சாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எத்தனை வகையாக அந்த பெண் வந்து அந்த அடுத்த புருஷனை பிடிக்கிறதுங்கிறது விதவிதமாக கதை எழுதுறாங்களே. வயசுவாப்பிங்கிறது வந்து காலாகாலமாக நடந்தது தான். அதான் சொல்கிறேன், ராமாயண மகாபாரதத்துலேருந்து இருந்தது தான் அந்த கதை. அது இன்றைக்கி நேற்று நடந்தது.
சார் இப்போ நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இது எந்த மாதிரியான இடத்துலங்கெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு சார்?
அது காரணம் வந்து மனமாக இதுதான். என்னத்துக்கு ஒருத்தனோட இருக்கணும், என்னத்துக்கு ஒருத்தியோட இருக்கணுங்கிற எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை. என்னத்துக்கு தினம் வந்து வீட்டில் சாப்பிடணும், ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுங்கிற மாதிரி தான். அப்படி தான் அதெல்லாம் எல்லாத்தையும் வெரைட்டி வெரைட்டி பார்க்குறது தான். அதுக்கெல்லாம் காரணங்கள் கிடையாது.
சார் ஆனால் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறதுனால உடல் ரீதியாக ஏதாவது மருத்துவ பாதிப்பு வந்து ஏற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
பால்வினை நோய்கள் வரலாம், எய்ட்ஸ் வரலாம். பல பேர்த்தோடு இருந்தாங்கன்னா எய்ட்ஸ் வரலாம்.
நம்ம இந்தியாவில் எந்த நாட்கள் எந்த ஒரு மாநிலங்கள்ல அதிகமாக இந்த மாதிரி இது நடந்துட்டு இருக்கு sir?
Paint India in red கலர்னு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடத்துலையும் இது அங்கங்கன்னாதபடி எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. அவ்வளோதான். இந்த காலத்தில் நானாவதி கேஸுன்னு ஒன்று நடந்ததுங்க.
ஒரு இதில் கப்பற்படையில் இருந்த ஒருவருடைய மனைவி அவள் வந்து இன்னொருத்தனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவன் வந்து கண்டுபிடிச்சிட்றான், கொண்டு போடுறான். அது கேஸ் நடக்குது. அது தப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கமும், அது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம். அந்த நானாவதி கேஸ் அன்றைக்கி அவ்வளோ ஃபேமஸ். அதே மாதிரி அச்சானக்குன்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது. தன்னுடைய மனைவி மேலே சந்தேகப்பட்டு அவனை கொன்னுடுறான். அந்த இராணுவ வீரன் கொன்னுடுறான். அந்த இராணுவ வீரன் வந்து அப்போ தான் மெடல் வாங்கிட்டு வர்றான், பரம வீர சக்கரா மெடல் வாங்கிட்டு வர்றான். எதுக்குன்னா எதிரிகளை வந்து சுட்டு கொன்னதுக்காக. அங்கே கொலை நியாயப்படுத்தப்படுகிறது. இங்கே வந்து இவன் மனைவி பண்ண தப்புக்கு இவன் பண்ண கொலை வந்து இவனை வந்து குற்றவாளின்னு சொல்லுது. ஒரே குற்றம்தான், ஆனால் சுச்சுவேஷன் வெவ்வேறுங்கிறது இது வந்து எல்லா இடத்துலையும் உள்ளது. ஒய்ஃப் ஸ்வாட்சிங்கிறது இன்றைக்கி நேரத்தில் அதை தான் நான் சொன்னேன். இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் கேட்கணுன்னா தர்மர், பீமர், அர்ஜுனன், நகுல சகாதேவர்களை கேட்கணும். ஒய்ஃப் ஸ்வாட்சிங்னா என்னன்னு கேட்கணும்.
ஆனா இது நம்மளோட அந்த ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடில இருந்து இது அந்த இது இருக்கா சார்?
காலாகாலமாக உள்ளதுங்க. இன்றைக்கி நேரத்தில் காலாகாலமாக உள்ளது. நான் அந்த துறையை சேர்ந்தவங்கிற முறையில் எங்களுக்கு நிறைய தெரியும்.
இது பிரபலங்களுக்கு நடுவுலையுமே இந்த மாதிரியான செயல்கள் நடந்துட்டு இருக்கா சார்?
அதான எல்லாத்துக்குங்கிற இதெல்லாம் பிரபலங்கள் அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லக்கூடாது. அவருடைய அந்தரங்கங்கள் எங்களுக்கு தெரியும். யார் யாரெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வெளியில் சொல்லாததுனால தான் எனக்கெல்லாம் பேஷண்ட் வராது. அதை வெளியில் சொல்லக்கூடாது. என்னுடைய நான் மருத்துவருடைய தலையாய கடமையே என்னன்னா, அவனுக்கு என்ன நோய் இருக்குது, என்னுடைய நோய் பேஷண்ட்டுக்கு என்ன நோய் இருக்குதுங்கிறது வந்து அவங்களுடைய நெருங்கிய சொந்தங்களுக்கு சொல்லாமல் ஒழிய ஒரு உலகத்துக்கு நான் சொல்லக்கூடாது. எதுக்காக வந்தாருன்னா என்னை பார்த்து பேசிட்டு போகிறதுக்கு வந்தார், அவ்வளோதான்.
சார், ஒரு மருத்துவரா இந்த ஒய்ஃப் ஸ்வாப்பிங், அதாவது இந்த மனைவியை மாற்றுதல்ன்றது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் வருங்கால இப்போ இருக்க ஜென்ரேஷனே வந்து இதை வந்து இவ்வளோ இது பண்றாங்கன்னா ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு இது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்
ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் all for each, one for all, all for ஒன்னுன்னு போயிடுங்க, அவ்வளோதான். எத்தனை நாளைக்கு இதெல்லாம் கட்டிக்காக போகிறீங்க? போக போக என்னென்ன ஆகும்னு தெரியாது. போக போக செக்ஸே வேறு மாதிரி போகுங்கிறான். ஹாலோகிராமில் வந்து வெர்ச்சுவல் இமேஜில் பெண்களை கொண்டு வந்து அந்த வெர்ச்சுவல் இமேஜோட செக்ஸ் வச்சுட்டு போயிடுவாங்க. பெண்ணே தேவைப்படாதுங்கிறதுக்கெல்லாம் ஒரு படம் வந்துருக்கு, லோகான் சரண்ங்கிற படத்தில் அதை காட்டுறான். 80களில் வந்த படத்தில் பெண்ணே தேவைப்பட மாட்டான், ஆணே தேவைப்பட மாட்டாங்கிற மாதிரிலாம் காலம் வந்துடும். ஆனால் இதெல்லாம் இன்றைக்கி நம்ம இன்றைய குற்றங்கள் நாளைய சட்ட நியாயங்கள், நாளை அடுத்த நாள் சட்டங்கள் அப்படிங்கிறான். Yesterday's crime is today's law, today's law, tomorrow's justice. அதான் நேற்று அது தப்புன்றீங்க, இன்றைக்கி அது நியாயம், நாளைக்கு அது அதுதான் கரெக்ட். ஆனால் இதெல்லாம் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு இது இவ்வளவு நீங்கள் பேசுறது மூலமாக நீங்கள் இன்னும் பழைய காலத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது. அதெல்லாம் மாறிப்போச்சு.
சார்? அது இது வந்து மேல் நாட்டில இருந்து தான் வந்ததுன்னு சொல்றாங்களே, உண்மையா சார்?
இதெல்லாம் இந்த கதையே வேண்டாம். மகாபாரத்தை மேல்நாட்டுக்காரன் எழுதலை, எழுதுனது நம்மாள். அது ஒருத்தனா அது அப்பனுக்கு பிறந்தவன் இருக்கான் சொல்லுங்க பார்க்குறோம். குந்திக்கு பஞ்ச பாண்டவர்கள் பிறக்கிறாங்க. யார் அப்பனுக்கு பிறந்தவன்? பீமனை அடிக்கிறான், வாயுதேவ வாயு வாயு புத்திராங்கிறான். அப்பா யாருன்னா வாயு. தர்மம் யாருன்னாக்கா யமனுக்கு பிறந்தவன். அர்ஜுனன் யாருன்னாக்கா இந்திரனுக்கு பிறந்தவன். யார் அப்பனுக்கு பிறந்தவன்? வைஃப் வாட்சிங் இங்கே இருக்குல்ல, அந்த கதைக்கு பதில் சொல்லுங்க. மகாபாரதம் பூராமே அதுதானே. ஆக இது வட இந்திய கலாச்சாரம். அது அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது நம்ம ஊர்லேயும் உண்டு, அவ்வளோதான்.
இப்போ இது சங்க காலத்துல இருந்த அந்த ஒரு தாக்கம் தான் இப்போ வரைக்கும் நமக்கு அது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கா சார்? இப்போ
அதை தாக்கம்னு இப்போ நீங்கள் தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதை தாக்கம்னு அவங்க நினைக்கல, அவங்க அதை இயல்பாக எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் தான் அதை அசிங்கமாக வச்சுருக்கீங்க. உடலுறவு கொள்ளுகிற சிற்பங்கள்லாம் வந்து கோயிலே இருக்குது, கோயிலே இருக்குது. நீங்கள் தானே அதை அசிங்கப்படுத்திக்கிட்டு அதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க.
Okay sir, thank you sir, நன்றி சார்.